திருப்படல்கள் தொண்ணூத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து ஐந்து மற்றும் பதிமூன்றிலிருந்து பதினைந்து முடிய ஆண்டவருக்கு நன்றி உரைப்பது நன்று நன்றுரை உமது பெயரை புகழ்ந்து பாடுவது நன்று காலையில் உமது பேரன்பையும் இரவில் உமது வாக்கு பிழாமையையும் பத்து நரம்பு வீணையோடும் தம்புரு சுர மண்டல இசையோடும் எடுத்துரைப்பது நன்று ஏனெனில் ஆண்டவரை உன் வியத்தகு செயல்களால் என்னை மகிழ்வித்தே உன் வலிமைமிகு செயல்களை குறித்து நான் மகிழ்ந்து பாடுவேன் ஆண்டவரை உன் செயல்கள் எத்துணை மேன்மையானவை உன் எண்ணங்கள் எத்துணை ஆழமானவை ஆண்டவரின் இல்லத்தில் நடப்பட்டோர் நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் செழித்தோங்குவ அவர்கள் முதிர் வயதிலும் கணித்தருவர் என்றும் செழுமையும் பசுமையுமாயிருப்ப ஆண்டவர் நேர்மையுள்ளவர் அவரே என் பாறை அவரிடம் அநீதி ஏதுமில்லை இல்லை என்று அறிவிப்பர்